திருவில்லிபுத்தூர் மங்காபுரம் இந்து மேல்நிலைப்பள்ளி அறிவியல், கல்வி மற்றும் ஒழுக்கத்தின் சங்கமம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை ஆம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. உங்களின் குழந்தைகளின் சிறப்பான எதிர்காலத்திற்கு அடித்தளமிட சரியான பள்ளியை தேடுகிறீர்களா? மங்காபுரம் இந்து மேல்நிலைப்பள்ளி நீண்டகால கல்விச் சேவையில் சிறந்து விளங்கும் ஒரு பாரம்பரியமிக்க நிறுவனம். உங்கள் குழந்தைகளின் கல்வி, ஒழுக்கம் மற்றும் தனித்திறன் வளர்ச்சிக்கு நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். எங்களின் சிறப்பம்சங்கள்: அனுபவம் வாய்ந்த மற்றும் அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர்கள், தங்களின் துறை சார்ந்த அறிவில் சிறந்த மாணவர்களின் தனித்திறனை வளர்க்கும் ஆசிரியர்கள், தரமான கல்வி, பாடத்திட்டத்திற்கு அப்பாற்பட்டு மாணவர்களின் அறிவாற்றலை வளர்க்கும் சிறப்பு பயிற்சிகள், நவீன வகுப்பறைகள், கற்றுக்கொள்ள தூண்டும் வகையிலான அமைதியான மற்றும் தூய்மையான சூழல், அறிவியல் ஆய்வகங்கள், செய்முறை பயிற்சிகள் மூலம் அறிவியலை எளிதில் புரிந்து கொள்ள உதவும் நன்கு வசதியுள்ள ஆய்வகங்கள், நூலக வசதி, புத்தக வாசிப்பை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் மற்றும் இதழ்களுடன் கூடிய நூலகம், விளையாட்டு மைதானம், மாணவர்களின் உடல் நலத்திற்கும் விளையாட்டுத் திறனை வளர்க்கவும் விசாலமான விளையாட்டு மைதானம், கூடுதல் இணைச் செயல்பாடுகள், கலை, இசை, நடனம், யோகா மற்றும் பல்வேறு மன்ற செயல்பாடுகள் மூலம் மாணவர்களின் பன்முகத் திறனை வளர்த்தல், ஒழுக்கம் மற்றும் நன்னெறி பயிற்சி, மாணவர்களை பொறுப்புள்ள குடிமக்களாக உருவாக்க நன்னெறி கல்விக்கு முக்கியத்துவம், குறைந்த கட்டணம், அனைத்து தரப்பு மக்களும் கல்வி பெற உதவும் வகையில் நியாயமான கட்டண அமைப்பு, சிறந்த தேர்வு முடிவு.